பகுத்தறிவுக்கும் எட்டாததை அறிந்து கொள்ளக்கூடியவனாக ஒரு மனிதனையும் அல்லாஹ் படைக்கவில்லை இத மனிதர்கள் விளங்கிக் கொண்டார்களேயானால் ஜோசியம் ஜாதகம் சகுனம் இது மாதிரியான மூட நம்பிக்கைகளில் இருந்து அவர்கள் தங்களை காத்துக் கொள்வார்கள் என்பதை நன்றைய தினம் பார்த்தோம் இது சம்பந்தமாக முஸ்லிம்கள் மத்தியில் கொஞ்சம் தெளிவு வர வேண்டியிருக்கிற காரணத்தினால் முஸ்லீம்கள் கூட இதை பார்க்கிறாங்க ஆச்சரியமாக இருக்கிறது அதாவது ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய முஸ்லீம் சமுதாயம் மனிதன் யார் இறைவன் யார் என்ற வேறுபாட்டை தெளிவாக தெரிந்திருக்கிற சமுதாயம் நல்ல நாள் பார்க்குற தீமையிலிருந்து விடுபடவே இல்லை பால் கிதாபு பார்க்கிற தீமையிலிருந்து விடுபடவே இல்லை குறிப்பிட்ட சில மாதங்களை வந்து கெட்ட மாதம் பீட மாசம் சபர் மாசம் பீட மாசம் இது வந்து நல்ல மாசம் ஒடுக்கத்து போதேன் இது மாதிரி வந்து நாட்களுக்கு நல்ல நாள் கெட்ட நாள் தீர்மானம் பண்றது பொருள்களுக்கு நல்ல நாள் கெட்ட நாள் தீர்மானம் பண்றது நம்பிக்கைகள்லாம் முஸ்லீம்கள்ட்டையே இருக்கிற காரணத்தினால அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் தகவல் இது சம்பந்தமா குரான் ஹதீஸ்ல இருந்து நபிகள் நாயகம் வாழ்க்கையில இருந்து சில தகவல்களை பதிவு செய்து விட்டால் அவங்களும் தெளிவடைந்து விடுவார்கள் நபிகள் நாயகம் அவர்கள் மறைவான விஷயங்களை அறிகிற ஆற்றலை யாருக்காவது அல்லா கொடுப்பதாக இருந்தால் அவங்களுக்கு தான் கொடுத்திருக்கணும் அவங்க தான் அல்லாவுடைய அடியார்கள் நம்ம சிறந்தவர் என்று நம்புகிறோம் அவங்களுக்கே நிறைய விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில தெரியாம இருந்தது மனைவி சம்பந்தமாக பழி சுமத்திய பொழுது அல்லாவிடமிருந்து வகி வருவதற்கு முன்னாடி அவங்களால அறிந்து கொள்ள இயலல எல்லாத்தையும் பார்த்தோம் அந்த வகையில் நவிகள் நாயகம் செல்லல்லா செல்லும் அவங்க மக்காவுக்கு போறாங்க போன உடனே அவங்க வீட்டில் இருக்கும் பொழுது அவங்களுடைய சின்னம்மா வந்து வீட்டில் வந்து கதவை தட்டுறாங்க தட்டினவுன்னு சொல்லாசனை செய்யறாங்கன்னா மண் ஹாதிகி யாரு கதவை தட்டுறது உம்முஹானி உம்முஹ சின்னமாங்க மாமி மாமி வந்து கதவை தட்டுறாங்க சொந்த மாமி சொந்தமான கதவு தட்டியும் கூட மறைவான தெஞ்சு என்ன செய்யணும் வாங்க உம்முஹானின்னு கூப்பிட்டு இருக்கணுமா இல்லையா நபிகள் நாயகம் செல்லா சின்ன செய்யணும் யார் கதவை தட்டுறது யாருன்னு கேட்கறாங்க நான்தான் உம்முஹானி கதவை தட்டுறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க உதாரணத்துக்காக மாதிரி ஆயிரக்கணக்கில் எடுக்கலாம் அப்ப இது வந்து நீங்க புகாரியில முன்னூத்தி ஐம்பத்தி ஏழாவது கதீசுல இதை பார்க்கலாம் அதே மாதிரி நபிகள் நாயகம் செல்லா அலிசல்லாம் அவர்கள் வீட்டுக்கு வரும்போது ஆயிஷா நாயகியோட ஒரு பெண்மணி இருப்பாங்க பெண்மணி யாருன்ற சொல்ல கேட்பாங்க ஏற்கனவே அந்த ஹதீச சொல்லி இருக்கிறோம் இவங்க தான் நிறைய தொழுகிற பொம்பளை ராத்திரிலாம் தூங்காத பொம்பளை அறிமுகப்படுத்துவாங்க நபிகள் நாயகம் செல்லாசத்துக்கு மறைவானது தெரிஞ்சிருந்தா உள்ள வரும்போதே இந்த அம்மா இப்படிப்பட்டவங்க தானே அவங்க நினைஞ்சிருக்கானு புரிஞ்சிருக்கானு ஆயிஷாட்ட கேட்கறாங்க இந்த அம்மா யார் எதுக்கு வந்திருக்கிறாங்க என்ன மேட்ரு அப்ப அது என்ன விளங்குது ஒரு ஆளை பார்த்தவங்க அவங்க எதுக்கு வந்தாங்க ஏன் வந்தாங்கன்னு அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அப்படி எல்லாம் கொடுக்கல விசாரிச்சு தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க நீங்க எப்படி கேட்டு தெரிஞ்சு கொள்வீர்களோ அப்படிதான் தெரிந்து கொள்ற காட்சியை பார்க்கணும் இது புகாரியில ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு இந்த நம்பர்ல பாக்கலாம் அதே மாதிரி ஒரு ஜனாசாவுக்கு போறாங்க ஜனாசாவுக்கு போனா ஒரு அம்மா வந்து பயங்கரமா சத்தம் போட்டு ஒப்பாரி வச்சுல ஒப்பாரி வைக்க கூடாது ஒப்பாரி அழுகிறதுக்கு அனுமதி இருக்கிறது ஒப்பாரி வைக்கிறதுக்கு தடை இருக்கிறது இந்த ஒப்பாரி வைக்கிறத பார்த்தோம் ரசோல்லா என்ன செய்யணும் அந்த அம்மாவை கூப்பிட்டு நீ என்னமா அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்கணும் இல்லையா அது யாருன்னு ரசுல்லாவுக்கு தெரியல மண் ஹாரி இந்த ஒப்பாரி வைக்கிற பொம்பளை யாரு என்று கேக்குறாங்க இன்னாருடைய மகள் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துறாங்க நமக்கு என்ன வழங்குது ஒரு அம்மா ஒப்பாரி வைக்கிறாங்க கண்ணுக்கு முன்னாடி அந்த அம்மாவை பாக்குறாங்க ஆனா அந்த அம்மா யாருடைய மகள்னு தெரியல ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்ப நம்ம அவங்களுக்கு மறைவான விஷயம் தெரிஞ்சு இருந்தா அந்த அம்மாவை பார்த்த உடனே அந்த இன்னாருடைய மகள் ஒப்பார வைக்கிறது கூப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்கேன்னு யார் ஒப்பார் வைக்கிறான்னு கேட்டாங்க என்ற செய்தி வந்து புகாரியில ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணாவது கலீசுல பாக்குறோம் ஒரு கூட்டத்தார் வந்து சுருசில் பாக்குறதுக்காக வர்றாங்க இசலாத்த ஏற்றுக்கொண்டு மார்க்கத்தை கற்றுக்கொள்ளும் வர்றாங்க வந்தவன் சுருசுலாசன் முன்னாடியும் உட்கார்ந்து உட்கார்ந்து அவங்க யாருன்னு தெரியல வந்திருக்கிறாங்க முன்னாடி ஆழ்த்து இருக்கிறாங்க அவங்க யாருன்னு விளங்கல மணில் கவம் இந்த கூட்டம் வந்திருக்கிறீங்களா நீங்க இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க எந்த ஊரு எதுக்கு வந்தீங்க என்ன விவரம் என்று அந்த மக்களை பார்த்து ரசூல் சல்லா அலிஸ்லாம் விசாரிக்கிறாங்க இது புகாரியில் ஐம்பத்தி மூணாவது ஹரிசாகவும் எண்பத்தி ஏழாவது ஹரிசாகவும் பதிவாயிருக்கிறது ஒரு கூட்டம் வர்றாங்க முன்னாடி உட்கார்ந்துட்டாங்க மறைவானது தெரியும் என்று இருந்தால் அந்த ஆட்களை பார்த்த உடனே நீங்க எந்த ஊர்ல இருந்து இன்னும் விஷயத்துக்கு தானே பார்க்க வந்திருக்கிறீங்கன்னு கேட்கணும்ல நீங்க யார் எதுக்கு வந்திருக்கிறீங்க என்று ரசூல் சல்லா அலிஸ்லாம் விசாரிச்சாங்க என்று சொன்னால் என்ன விளங்குறோம் அவங்களுக்கே மறைவான விஷயத்தை அறிந்து கொள்ற ஆற்றலை அல்ல வைக்கல அந்த புரோகிராம் மனுஷனுக்கு கிடையாது அந்த மாதிரி ஒரு புரோகிராம் அல்ல என்ன செய்ய வைக்கல அஞ்சு புலன் சிந்திச்சு விளங்கக்கூடிய ஆறாவது இதை தவிர எந்த மனிதருக்கு இந்த மாதிரி விசேஷமான சிறப்பான தன்மைகளை கொடுக்கவே இல்லை என்பதை இந்த ஹதீஸ்ல இருந்து பாக்குறோம் ரசூல் செல்லா அலை அவர்கள் அந்த இயற்கை தேவைகளை அதாவது மலை ஜலம் கழிப்பதாக இருந்தால் வீட்டுக்குள்ள பாத்ரூம்லாம் இந்த காலத்தில் வச்சிருக்கிறோம் அப்படி கிடையாது அந்த காலத்தில் வெளியே தான் போவாங்க தூரம் தொலைக்கு போய் மறைவிடங்கள்ல போய் தான் மலை ஜலம் கழிப்பாங்க அந்த மாதிரி சுசல்வாசிவம் அவர்கள் இயற்கை தேவைக்காக வெளியே போயிட்டு வர்றாங்க வந்தா அவங்களுக்கு கரெக்டா தண்ணி ரெடியா வச்சிருக்குது மலை ஜலம் அந்த சுத்தம் பண்ணுவதற்காக வேண்டி தண்ணி வச்சது யாருன்னு தெரியல நாலஞ்சு பேர் நிக்கிறாங்க என்னப்பா நீ தானே தண்ணி எங்க வச்சு கேட்காம மண் வளாகாதா உங்களுக்குள்ள தண்ணி மண்ணா வச்சது யாருப்பா கேட்கறாங்க இருக்கிற ரெண்டு மூணு பேர் தாங்க நிக்கிறாங்க அவங்கள பார்த்து நீ தானே தண்ணி வச்ச ரொம்ப நன்றி அப்படி சொல்லணுமா இல்லையா அப்படி சொல்லாம மண் இந்த தண்ணி இங்க வச்சது யார் பாட்டு கேட்டு அவர் காத்து வாசிக்கிறாங்க இப்ப நம்ம இந்த தண்ணியை வச்சாங்க இது இப்னா பாஸ் பக்கத்தில் நிக்கிறாரு வேற ரெண்டு மூணு பேர் நிக்கிறதுனால இந்த ரெண்டு மூணு பேர்ல ஐடென்டி பண்ணி என்ன செய்ய முடியல தான் அந்த தண்ணியை வச்சிருப்பாரு சொல்ல முடியல அப்ப யார் இந்த தண்ணியை வச்சாண்டு எது கேட்கறாங்க இதான் மனசு இப்படிதான் நம்மள நம்ம எப்படி கேட்போமோ அப்படித்தான் ரசூலாம் கேட்டுருக்காங்க மறைவான விஷயங்களை அவங்க கண்ணுக்கு முன்னாடி நடந்ததை சொல்ல முடியும் அவங்க மறைவா இருக்கும்போது வச்சிருக்கிறாங்க அவங்க பார்க்கும்போது இதை வைக்கல அவங்க பார்க்கும்போது வச்சிருந்தா தான் அவங்களால சொல்ல முடியும் அப்ப இதை கேட்டாங்க என்று சொல்லி இந்த ஹதீஸ் வந்து புகாரியில நூத்தி நாற்பத்தி மூணாவது ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கிறது மேராஜிக்கு போறாங்க ரசூல் செல்லா அலுவலாம் அவர்கள் ஜிபிரி அவர்கள் அழைத்து செல்கிறார்கள் ஒவ்வொரு வானமா போறாங்க ஒவ்வொரு வானமா போனா ஆதமலை செல்லாத்த பாக்குறாங்க ஆதமலை செல்லாத்த பார்த்தோம்னா என்ன ஆதம் சுகமா இருக்கிறீங்களா பாப்பா இருக்கலான்னு கேட்கணுமா இல்லையா அப்படி கேட்காம ஜிபில கூப்பிட்டு இவர் யாருன்னு கேட்கறாங்க மன்ஹாதா அப்புறம் அதுக்கடுத்து போறாங்க இவர் யாரு மூசா அதுக்கடுத்து போறாங்க இவர் யாரு எகியா அதுக்கு போறாங்க இவர் யார் ஈசான்னு சொல்லி அதுல யார் யாரு அலிபா அலிஸ்லாம் வரைக்கும் பாக்குறாங்க ஒவ்வொரு வாகனத்திலையும் ஒவ்வொரு நபிமார்களை நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லாம் பாக்குறாங்க ஆனால் அது யாருன்னு தெரியல நல்லா கூட்டிகிட்டு போறான் மனத்து மூலம் அழைச்சிக்கிட்டு போறான் கண்ணுக்கு முன்னாடி ஆதமலேஸ் எல்லாம் இருக்கிறாங்க என்ன சரியில்லை அந்த மேராஜ் சம்பந்தப்பட்ட ஹதீச எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா புகாரில முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ் உதாரணமா நிறைய ஹதீஸ் இருக்கிறது ஒன்னு சாம்பிலா முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ் எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வானத்திலையும் போய்கிட்டு இவர் யார் இவர் யாருன்னு கேட்பாங்க இவர் தான் வாப்பா இப்ராஹிம் அப்படின்னு அறிமுகப்படுத்துவாங்க அப்ப இதெல்லாம் வந்து ஒண்ணு ஒன்னையா கேட்பாங்க இந்த வலது பக்கம் இருக்கிறாங்களே இவங்க யாரு இந்த இடது பக்கம் இருக்கிறாங்களே இவங்க யாரு அப்படின்னு சொல்லி ஆதமலேஸ்வரத்து வலது பக்கம் கொஞ்சம் பேர் இருப்பாங்க அதை பார்த்துட்டு அவர் சிரிப்பாரு இடது பக்கம் கொஞ்சம் பேர் இருப்பாங்க அது பார்த்து அழுகுவாரு இவங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போறவங்க இவங்க எல்லாம் நரகத்துக்கு போறவங்க இதெல்லாம் ரசூல்லா உடனே சொல்லிட வேண்டியதானே அல்ல சொல்லி கொடுத்தா சொல்ல முடியும் இல்லன்னா தான் தெரிஞ்சுக்கிற முடியும் வணங்களா அந்த மாதிரியான இன்னு சொல்ல போனா இப்ராஹிம் நபியை பத்தி ரசூல்லா சொல்லும் பொழுது இப்ராஹிம் நபிக்கு ஒப்ப நான் தான் இருக்கிறேங்கிறாங்க தன்னை இப்ராஹிம் நபி மாதிரி தோற்றம் யாருக்கு ரசூல் செல்லா அலை வந்து அந்த ஜீன் வந்து பாஸ் ஆகிருக்கிறது அதே மாதிரி இருப்பாங்க ஆனா அப்படி இருந்தேன் நம்மள மாதிரி இருக்காரு இவருதான் இப்ராஹிமா இருப்பாரு கூட கண்டுபிடிக்கல சொல்ல மாதிரிதான் இப்ராஹிம் இருப்பாங்க அதை சொன்னது ஆலோசனத்துக்கு எதுவும் சொல்ல முடியல இருந்தாலும் நம்மள மாதிரி தான் இருக்காரு கண்டிப்பா இவர் இப்ராஹிமா தான் இருப்பாரு சொல்லணுமா இல்லையா அதையும் யாருன்னு தான் கேட்கிறாங்க பாக்குறோம் அதே மாதிரி வந்து இப்ப அப்துல் ரஹங்க ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வர்றாங்க நறுமணம் பூசி இருக்கிறாங்க என்ன பாசி அதுன்னு கேட்டவன கல்யாணம் ஆச்சுங்கிறாங்க ஏன் கல்யாணம் ஆச்சுன்னு முதல்ல கண்டுபிடிக்க வேண்டியதானே கல்யாணம் ஆச்சுன்னு சொல்றாங்க சரி கல்யாணம் ஆச்சுல எவ்வளவு மகர் கொடுத்து அதையும் கேட்கணும் நீ ஓ இந்த உழவு மகர் கொடுத்து கல்யாணம் பண்ணி இருக்கிறீங்களா அதுதான் நறுமணம் பூசி இருக்கிற அப்படிதான் கேட்கணும் மறைவான தெரிஞ்சு இருந்தா அத்திரமா என்ன செய்யணும் அத்திரமா முந்த நாள் கல்யாணம் ஆயிடுச்சே உழவு மகர் கொடுத்திய இந்த பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிருக்கிற நல்லா சந்தோஷமா இருக்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்லணும் ஒன்னு ஒன்னா கேட்கறாங்க எவ்வளவு மகர் கொடுத்த யார கல்யாணம் பண்ணுன எப்போ கல்யாணம் பண்ணுன இது எல்லாம் எதுக்கு நறுமணம் பூசி இருக்கிற அப்ப இது எல்லாம் ரசூத் சுல்லாசன கேட்டாங்கிற ஒரு செய்தி புகாரில ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கிறத பாக்குறோம்